நாம் இன்றைக்கி மண்ணீரல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு கிண்ணத்தில் மண்ணீரல், அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு அதை நல்லா வேக வைக்கணும். ஒரு இருபது நிமிஷத்துக்கு வேக வைக்கணும். அப்போ தான் அதில் இருக்க ரத்தம்லாம் நல்லா வெந்துடும். அது வெந்துட்டு இருக்கும்போது இந்த சைடு நம்ம ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா பொரிய விடணும். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்மால் சைஸ் பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை இதை வந்து குட்டி குட்டியாக நறுக்கி அதில் போட்டு நல்லா வதக்கணும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா நம்ம அதை வதக்கி விடணும். அப்புறம் சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதை மூணையுமே நான் ஒரு விழுதாக அரைச்சி எடுத்துருக்கிறேன். அது ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விடணும்.
நீ குடுவேன், நீ போவேன்.
அப்புறம் வேக வச்ச அந்த மண்ணீரலை நம்ம ஆறுனதுக்கப்புறம் அதை எடுத்து சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக அதை நறுக்கிக்கணும். நறுக்கி வச்சது எல்லாத்தையும் மறுபடியும் அதில் போட்டு நல்லா நம்ம வதக்கி விடணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, இது ரெண்டையுமே நல்லா மிக்சியில் அரைச்சி அது ஒரு ஒன்றரை ஸ்பூன் நம்ம நம்ம தேவைக்கேற்ற மாதிரி, நம்மளோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை நம்ம மூடி போட்டு வச்சு நல்லா வேக வைக்கணும். அப்போ தான் அதில் இருக்கிற அந்த எசன்ஸ்லாம் உள்ளே இறங்கும். இப்போ பார்த்திங்கன்னா பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான்.